இந்த விஜய தொட்டோம், ஏன்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டோம், நினைச்சு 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 ஃபீல் பண்ண போறீங்க. அப்புறம் நமக்கு இந்த அரசியல் புரிதல்லாம் இல்ல, அது இல்ல, இது இல்ல. அப்புறம் நான் கேட்கிறேன், மக்கள் எல்லாரும் உங்களுக்கு தற்குறிகளா?
இங்க பாருப்பா விஜய், நீ ஜனநாயகன் படம் எடுக்கிறதுக்காக மாநாடு கூட்டின, ஊர்வலம் போன. இன்னொன்று, ஏண்டா மக்களை தொட்டாங்களா? என்ன பேச்சு பேசிட்டு இருக்கிற? உன்னால தான் அந்த சாவெல்லாம் நடந்தது, அது தெரியும்ல? அவ்வளோ கூட்டம், அவ்வளோ இருட்டில் இருக்குது, ஆம்புலன்ஸ் போகுது, நீ பாட்டுக்கு எல்லாம் கலைஞ்சு போங்க சீக்கிரம், ஆபத்தில் மாட்டிக்காதீங்கன்னு சொல்லாம நீ பாட்டுக்கு ஏறி நின்றுட்டு பத்து ரூபா பாட்டு பாடிட்டு இருக்கிற. உன்ன மாதிரி ஒரு மக்கள் மனிதாபிமானம் இல்லாத ஒரு ஆளை யாருமே பார்க்க முடியாது. அவ்வளோ சுயநலவாதி நீ. என்ன ஒரு டயலாகு! யாராவது நாலு பேர் கேட்கறதுக்கு உட்கார வச்சுட்டு நீ உள்ளுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு பேசிட்டு இருப்பியா? ஐயையோ. அப்புறம் என்ன, மக்களை தற்கூரின்னு சொல்கிறாங்களா? அட கடவுளே, உன்ன மாதிரி சுயநலம் பிடிச்ச சினிமாக்காரனை நம்பி போகிறாங்கல்ல, அதாவது சினிமா ஹீரோவை நிஜ ஹீரோன்னு நம்பி போகிறாங்க இல்லையா, அந்த செயல் தான் தற்கூரித்தனமான செயல். தேவையே இல்லாமல் ஒரு, அதாவது சாகிற அளவுக்கு ஒரு சினிமாக்காரன் மேலே மோகம் வந்து சாகிற அளவுக்கு போகிறாங்க பார்த்தியா, அவங்க தான் படிப்பறிவில்லாத தற்குறிகள். சரியா? அது மக்கள் கிடையாது, நீ உருவாக்கி வச்சிருக்கிற மூடர் கூடம் அது. புரியுதா? அதனால் மக்களை பற்றி எல்லாருமே நல்ல விதமாக தான் பேசுகிறாங்க. மக்கள் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. மக்களுக்காக தான் அரசாங்கமெல்லாம் நடந்துட்டுருக்குது. மக்களுக்காக தான் இவ்வளோ நாள் வரைக்கும் சமூக நீதி கட்சி செயல்பட்டுட்டு இருந்தது, தெரியுமா? நீ என்ன இன்னைக்கு வந்துட்டு மேடையில் சொல்லிட்டுனா சரியா போச்சா? ஐம்பது அறுபது ஆண்டு காலம் வரலாறு, ஏ ஏகப்பட்ட போராட்டம் பண்ணி படிப்பு எல்லாருக்கும் பொதுவாக கொடுத்துருக்குறாங்க, புரியுதா? படிப்பு கொடுத்ததுனால தான் இன்னைக்கு நீ நின்று மேடையில் பேசுகிற. உனக்கு உனக்கு பின்னாடி இத்தனை இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் இருக்கிறாங்க, அதுக்கு காரணமும் சமூக நீதி கட்சி தான், புரியுதா? வாய்க்கு வந்தோடையால பேசக்கூடாது விஜய், கவனம்.